மதுரையில் மழை. நல்லா மழை பெஞ்சிட்ருக்குங்க. எப்பயுமே நான் என்ன யோசிப்பேன்னா, ஒரு வெள்ளம், ஒரு ஏதாவது ஒரு கொரோனா மாதிரி இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியம் சார்ந்த ஏதாவது ஒரு தொற்றுகள் வர்ற காலம், இந்த மாதிரி காலங்களில் வந்து நான் எப்பயுமே யோசிக்கிறது என்னென்னா, இதனால் யார் வந்து பாதிக்கப்படுவார்கள்னு நான் யோசிப்பேன். ஐயோ பாவம் அப்படின்னு. நம்ம ஒரு வெள்ளம், என்ன இயற்கை சீற்றங்கள், இல்லை ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு வியாதிகள் வர ஆரம்பிக்குது, அதனால் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா, இதில் என்ன நம்ம எப்பயுமே யோசிப்போம்னா, பெரிய பெரிய பணம் படைச்சவங்க, கோடீஸ்வரர்கள், இவங்கெல்லாம் என்னென்னா ஒரு வெள்ளம் வந்தால் ஹெலிகாப்டரில் கூட அவங்களால பெரிய செல்வாக்கில் இருக்கிறவங்க ஹெலிகாப்டரை கூட வர வச்சு அவங்க பாட்டுக்கு அவங்க சேஃப்டி ஆக்கிடுவாங்க. அவங்கள பற்றி நம்ம பெருசாக கவலைப்பட தேவையில்லை. வியாதினாலும் பெரிய அப்போலோ ஆஸ்பத்திரி, எவ்வளோ பெரிய பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி ஃபாரினில் போய் கூட ட்ரீட்மெண்ட் பார்த்துக்குருவாங்க. அவங்கள பற்றியும் நம்ம இது பண்ண தேவையில்லை. நான் யோசிக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஒரு நிகழ்வில் சாமானியன் ரொம்ப, அதாவது அடித்தட்டு மக்கள் ஏதாவது பாதிக்கப்படுவாங்களா அப்படின்றதான் நான் யோசிப்பேன். என் அண்ணனுடைய, அதாவது அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய அரசும் அது மாதிரி தான். முழுக்க முழுக்க சாமானிய மக்கள், ஏழைகள், இவங்கெல்லாம் வந்து எந்த விதத்திலும் பாதிச்சிடக்கூடாதுன்னு பார்த்து தான் வந்து அண்ணனுடைய அரசும் வந்து செயல்பட்டுட்டு இருக்கும். எப்பயுமே நம்ம முழுக்க முழுக்க வந்து ஏழைகளுக்கு எந்த விதத்துல எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்றதுல அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அரசும் அப்படிதான் வந்து ஒவ்வொரு செயலும் செய்வாங்க. நாம் வருத்தப்படுறது என்னன்னா, மழையில பெரிய பெரிய கடை வச்சிருக்கிறவங்க, நகை கடை வச்சிருக்கிறவங்க, பெரிய பெரிய டெக்ஸ்டைல் வச்சிருக்கவங்க, கோடிகளை வந்து முதலீடா போட்டு தொழில் பண்றவங்க, அவங்கெல்லாம் வந்து ஸ்டாக் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லைங்க. இந்த தடவை இல்லாட்டி அப்படியே அடுத்து என்ன ஒரு நாளில் தீபாவளிக்குள்ளே விற்காம நிற்கிற ஸ்டாக்கை வந்து அடுத்து மெல்ல மெல்ல மூவ் ஆயிரும். பெரிய பெரிய கடை வச்சிருக்க ஜவுளி கடையாக இருந்தாலும் எந்த கடையாக இருந்தாலும் பொருள் கெட்டு போகாத பொருள் விற்கிறவங்களுக்கு வந்து பொறுமையாக விற்றுக்குருவாங்க, போட்ட காசு வந்துடும். அதில் ஒன்றுமே நம்ம குழம்ப தேவையில்லை. ஆனால் நடைபாதை வியாபாரிகள் பாவம், ஒவ்வொரு சீசனுக்கு ஒவ்வொன்றும் வந்து கிராமத்தில் இருக்கவங்க முதலீடே பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபா முதலீடுல சாலை ஓரத்தில் வந்து நடைபாதையில் கடை போட்டு இந்த மாதிரி தீபாவளி, பொங்கல், ஆயுத பூஜை இந்த டயத்தில் இந்த மாதிரி அந்த சீசன் வியாபாரம் மட்டும் பார்க்குறவங்க அவங்க பாவம், அவங்களுக்கு 10,000 ரூபா 20,000 ரூபான்னா லாஸ் ஆச்சுன்னா பெரிய விஷயம். அவங்கெல்லாம் கடை போட்டிருக்க மாட்டாங்க. இந்த விசேஷத்தில் நம்ம வியாபாரம் பார்த்து ஏதோ 4 காசு கிடைக்கும், நம்ம குடும்பத்தை வந்து ஏதாவது இந்த பண்டிகைக்கு உதவும்னு சொல்லி வியாபாரம் பார்க்குறவங்க. அவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு நாளைக்குள்ள, இன்னைக்கு ஒரு நாள் தாங்க இருக்கு. ராத்திரி 12 மணி வரைக்கும் எல்லா ஊர்லயுமே வியாபாரம் நடக்குங்க நடைபாதையில. தமிழ்நாட்டுக்குள்ள மெயினா எல்லா இதுலயுமே. மதுரையில மழை பெஞ்சிட்டு இருக்கு. மற்ற மாவட்டத்தில் என்னன்றது எனக்கு சரியா தெரிய வரல. எந்த மாவட்டமா இருந்தாலும் சரிங்க. இப்படி வரும்போது இந்த பண்டிகையை நம்பி, மக்களை நம்பி முதலீடு போட்ட சாமானிய ஏழை பாழைகள் யாரும் பாதிச்சிடக்கூடாது. அதான் நான் எப்பயுமே யோசிப்பேன். ஐயோ பாவம் இப்படி போட்டிருக்காங்களே. இப்போல்லாம் வெடி பார்த்தீங்கன்னா தீபாவளி சீசன் சேல்ஸ் மட்டும்தான், மற்ற டைம் கிடையாது. பிளாட்ஃபார்ம் கடை, ஒரு துண்டு வியாபாரம், துண்டு, நைட்டி, பெட்ஷீட்டு, தலகாணி, கூடை, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை வந்து பிளாட்ஃபார்மில் போட்டு வியாபாரம் பார்க்குறவங்க. அவங்களாம் உண்மையிலே 10,000 ரூபா 20,000 ரூபாய்க்குள்ளதாங்க. அதுவே கடன் வாங்கி ஏதாவது கஷ்டப்பட்டு அந்த பணத்தை ரெடி பண்ணி தான் வந்து கடை போட்டிருப்பாங்க. அவங்க வந்து என்னடா இப்படி மழை வந்து இப்படி ஆயிடுச்சேன்னு ஒரு ஒரு விழாக்கள்ல வந்து ஒரு சிலர் நிறைய பேர் நல்லா இருந்து ஒரு 10 பேர் 20 பேர் வந்து வேதனைப்பட்டாங்கன்னா, ச்சே போச்சே வியாபாரம் போச்சே அப்படின்னு ஒவ்வொரு நொடி நிம்மதி இல்லாமல் இருக்கும். மழை பெய்ய பெய்ய அவங்களுக்கு எப்படி இருக்குன்னா, ஐயோ முதல்ல போட்டிருக்கோம் போச்சு, இந்த தடவை போச்சு அவ்வளோதானா அப்படின்னு அவங்களுக்கு நிம்மதியாக சாப்பாடு கூட இறங்காதுங்க. அவ்வளோ வருத்தப்படுவாங்க. கொஞ்சம் நடுத்தட்டுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு 10,000 20,000 வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவங்களுக்கு அந்த முதலீடை போட்டு அதை வியாபாரம் பண்ணாட்டி அவங்களுக்கு நிம்மதியாக சோறு இறங்காது. என்னதான் மழை பெஞ்சாலும் என்ன ஆனாலும் சீசன் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு, நடைபாதையில் பார்க்குற ஏழை பாழைகளுக்கு, ஒரு சாதாரணமாக வந்து இருக்கிற எந்த மக்களாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் போய் எங்கே வேணாலும் பெரிய பெரிய கடையில் ஒரு போத்தீஸு, சென்னை சில்க்ஸு, எந்த கடை எப்படி இடத்துல வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணுங்க. நார்மல் டயத்தில் உங்களால் உதவ முடியலனாலும் இந்த மாதிரி அந்த கரெக்டாக சீசன் டயத்தில் வந்து ஏதாவது இந்த மாதிரி மழை வந்துடுது, ஏதாவது ஒரு இயற்கை சீற்றங்கள் வர்ற சூழ்நிலையில அவங்கள்ட்ட ஏதாவது ஒன்று வாங்குங்க. ஏதாவது ஒன்று, ஒரு 100 ரூபான்ற ஒரு சாதாரண விஷயம். எல்லாருமே வந்து இதுல வந்து கீழ்த்தட்டுன்னு இல்லாதவங்க இருக்கிறவங்க அப்படின்லாம் சொல்ல வரல. எல்லாருமே அவங்க வந்து ஒரு வியாபாரிகள் மன உளைச்சலாகி நிறைய பேர் நஷ்டப்பட்டு நம்ம ஒரு அதே ஊருக்குள்ள ஒரு விழாக்களை நம்ம தாம் தூம்னு கொண்டாடினா அது வந்து நல்லா இருக்க. எல்லாருமே நல்லா இருக்கிறது தாங்க விரும்பணும். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் வேணும். யாராக இருந்தாலும் மதுரையில இன்னைக்கு நிலைமையில மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழை பெஞ்சாலும் எல்லாரும் கொடை பிடிச்சிட்டு ஏதோ ஒரு ரூபத்துல பர்ச்சேஸ் கண்டிப்பா வரதான் போறீங்க. இல்ல எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சாலும் என்னுடைய சின்ன ஒரு கோரிக்கையா நான் வைக்கிறேன்னு வைங்களேன், ஒரு கோரிக்கை, என்னுடைய கோரிக்கை.
இல்லாதவர்கள் ரொம்ப சிரமப்படுறவங்க, கஷ்டப்படுறவங்க ஒரு சின்ன தொழில் பண்ணி அதில நஷ்டம் அடைஞ்சா அவங்கனால அந்த நஷ்டத்துலேருந்து மீள்றதுக்கே பல காலங்கள் ஆகும். அந்த குடும்பத்துக்கு மட்டும் தீபாவளி இல்லாம போயிரும். எத்தனையோ நூத்துக்கணக்கான பேரு, ஒரு 500, 1000 பேர் இன்னைக்கு வந்து தீபாவளிய நம்பி மதுரையில ஃபுல்லா சுத்தி தெற்கு மாசி வீதி அங்க இங்கன்னு சொல்லிட்டு நெறைய கடை போட்டிருப்பாங்க. அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு கொடை, ஒரு துண்டு உங்களுக்கு யூஸ் ஆகுதோ இல்லையோ, எல்லாரும் அவங்களுக்கு வந்து ஆதரவு குடுத்து, இந்த தடவ வந்து மதுரையில யாருமே வந்து தீபாவளிக்கு வியாபாரம் பார்த்தவங்க யாருக்குமே எந்த நஷ்டமும் இல்லங்க. பரவாயில்லங்க. மழை பெஞ்சாலும் எல்லாருக்கும் நார்மல் டயத்துல மாரி எல்லாமே வித்துருச்சுங்க. அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே மனசு நிறைவா இந்த தடவ மதுரையில வந்து எல்லாரும் தீபாவளி கொண்டாடுறதுக்காக இந்த காணொளி பார்க்குறவங்க, இல்ல YouTubeல நான் இந்த லைவ் முடிச்சதுக்கப்புறம் அத போஸ்ட்டா போடுவேன். பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சும்மா ஒரு டூ வீலர்லயோ ஏதோ ஒண்ணு எல்லாமே நாங்க பர்ச்சேஸ் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கூட்டமா இருக்குன்னு பண்ணிட்டோங்க. அதெல்லாம் இனிமேல் டவுனுக்குள்ள போறதுக்கே வேலை இல்லன்னு சொல்றவங்க கூட நார்மலா இருந்தா யாருமே ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லங்க. ஒரு இயற்கை வந்து நார்மலா இருந்துச்சுன்னா, அவங்கவங்க அவங்கவங்க வியாபாரம் கரெக்ட்டா நடந்துரும். இயற்கை வந்து அந்த நார்மலான ஒரு சூழ்நிலையை மாத்தி இயற்கை அமைக்கும்போது ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த சூழ்நிலையில தான் உதவணும். எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு கெட்ட நல்லது நடக்கிற வீட்டுக்கு போறோமோ போகலையோ, ஒரு கெட்டது நடந்த வீட்டுக்கு கண்டிப்பா போயிட்டு விசாரிக்கணும். இது வந்து அந்த காலத்துல இருந்து எப்பயுமே ஒருத்தவங்க பாதிக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு தான் கை குடுக்கணும். மதுரையில இந்த தடவ என்னதான் மழை பெஞ்சு அடிச்சு ஊத்துனாலும் சரி, மதுரையில இருக்கிற எல்லாரும் சாலை ஓர வியாபாரிகள் யாரும் பாதிச்சிராம இந்த தீபாவளி அவங்களும் வீட்டுல போய் பயங்கரமா கொண்டாடணுங்க. அப்பாடியோ! மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம மக்கள் மதுரையில இருக்க எல்லா மக்களும் வந்து நம்மள நம்ம குடும்பத்தையும் நல்லா கொண்டாட வச்சுட்டாங்கன்னு மனசு சந்தோஷப்பட்டாங்கன்னா தான் நம்மள வீட்டுல நம்ம தீபாவளி கொண்டாடுறதுக்கு எல்லாருமே வந்து ஏதாவது ஒரு தெருவுல இந்த இங்க வியாபாரிகளா இருக்கிறவங்கலாம் நம்ம எந்த ஏரியால குடியிருந்தாலும் அந்த ஏரியால ஒரு 2 பேராவது இருப்பாங்க. இந்த வியாபாரம் பண்றவங்க. நம்மளுக்கு தெரியாம இருக்கும். இப்ப நம்ம குடியிருக்கிற ஏரியாக்குள்ளேயே ஒரு 2 பேர் 3 பேர் தீபாவளி கொண்டாடாம அப்படியே கவலையில, என்னடா இப்படி மழை வந்து வியாபாரம் போச்சே, போட்ட முதல் மாட்டிக்கிச்சே அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுறவங்கள வச்சுட்டு நம்ம தீபாவளி கொண்டாடினா அது நல்லா இருக்காது. ஏதோ என்னால் முடிந்த ஒரே ஒரு வேண்டுகோள், தீபாவளிக்கு மழை பெஞ்சிட்டு இருக்கு. மதுரையில இருக்கிறவங்க இல்ல வேற எந்த ஊர்லயாவது எந்த மாவட்டத்திலயாவது மழை பெஞ்சிட்டு இருந்தாலும் இந்த மாதிரி சீசனுக்கு ஏழை பாழைகள் ரோட்ல பாய், தலகாணி, கொடை, துண்டு, கைலி இப்படி போட்டிருப்பாங்க. உங்களுக்கு உபயோகப்படுதோ படலையோ, தீபாவளிக்கு 10,000 ரூ. 20,000 ரூ. 50,000 ரூ. 1,00,000 செலவழிக்கிற குடும்பம்லாம் இருக்கு. எல்லாரும் ஆதரவா ஒரு ரூ. 100 ரூ. 200க்கு ஏதாவது ஒண்ணு பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு யூஸ் ஆகுது ஆகலன்றதெல்லாம் 2வதுங்க.
அவங்க வந்து உழைச்சு பொழைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். உழைச்சு எப்படியாவது பொழைக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு ரூ. 100, ரூ. 200 அவங்ககிட்ட ஏதாவது வாங்குறதுல தப்பு இல்லை. அப்பதான் அவங்களுக்கு உழைப்பு மேல இருக்க நம்பிக்கை இன்னும் அதிகமாகும். என்னடா வந்து எவ்வளோதான் கஷ்டப்பட்டு உழைச்சு பொழைக்க நினைச்சாலும் இப்படி எது மாதிரி நடந்துருதே, மழை வந்துடுது, ஏதாவது வந்துடுது அப்படின்னு ரொம்ப வந்து மனம் நொந்துராம உழைக்கிறவங்களுக்கு எப்பயும் கை கொடுக்கணும். அதுவும் அடித்தட்டில் வேர்வை சிந்தி உழைச்சு முன்னுக்கு வரணும், சம்பாரித்து சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஆதரவு கொடுக்கணும். கொடுத்தாதான் நம்ம எல்லாருக்கும் இந்த தீபாவளி இனிய தீபாவளியாக இருக்கும். மதுரைக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு ஒரு டூ வீலரோ எதுலேயோ எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணி முடித்தவங்க கூட போய் இந்த தெற்கு மாசி வீதியிலையோ அல்லது கீழ மாசி வீதியிலையோ டவுன்ஹால் ரோட்லேயோ எங்கேயோ ஒன்று நேதாஜி ரோட்லேயோ ஏதாவது ஒன்று இந்த சீசனை நம்பி கடை போட்ட நடைபாதை கடை போட்டவங்ககிட்ட ஏதாவது வாங்குங்க. கட்டடத்தில் கடை போட்டவங்க ஸ்டாக் ஆனால் விற்றுக்குருவாங்க. எல்லாரும் எல்லா சுத்துக்கப்பட்டில் இருக்க கிராமங்கள்லேருந்து நிறைய பேர் வந்து இந்த நடைபாதை கடை இந்த தீபாவளியை நம்பி போட்டிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு நாளை நம்பி அந்த கடை போடுவாங்க. அவங்க எல்லாரும் சந்தோஷமா இருந்தால் தான் நம்மளுக்கு சந்தோஷம். ஆகவே நண்பர்களே, என்னுடைய காணொலியை பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, மதுரைக்காரவங்க இல்லை எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, அங்கே இந்த மாதிரி மழைகளே பேஞ்சிருந்தா பக்கத்தில் இருக்க டவுனில் இந்த மாதிரி சீசனுக்கு வியாபாரம் பண்ண கடை போட்டவங்க எல்லாருக்கும் ஏதாவது போய் ஓசியாக கொடுத்தா வாங்க மாட்டாங்க. உழைச்சி பொழைக்க நினைக்கிறவங்க ஏதாவது உங்களுக்கு உபயோகப்படுதோ படலையோ ஏதாவது ஒரு ரூ. 100 200ன்றது உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. எல்லாரும் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த முறை தீபாவளிக்கு நான் நஷ்டப்பட்டேன்னு யாரும் சொல்லாமல் இருக்கிற ஒரு தீபாவளியை வந்து எல்லாரும் உருவாக்குமாறு மிகவும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.